வணக்கம். நாங்கள் வந்து தூத்துக்குடி மத்திய மாவட்டம் தமிழகவெற்றிக்கழகம். இப்போ என்னென்னா, இப்போது நேற்று எல்லாருக்கும் இது வரைக்கும் அறிவிக்கப்படாத தொகுதிகளுக்கு நேற்று தளபதி வந்து பதவி அறிவித்தாங்க. அதில் என்னென்னா, இப்போது மீனவ பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்காங்க அப்படின்னு ஒரு தவறான கருத்து இப்போ வைரலாக போய்கிட்டு இருக்கு. எங்கள்கிட்ட கேட்டிங்கன்னா அந்த கருத்து வந்து நாங்கள் பகிரமாக கண்டனம் பண்ணுறோம். ஏன்னா இப்போது நேற்று பதவி கொடுத்ததில் வந்து மாவட்ட செயலாளர் இது வரைக்கும் எந்த கட்சியிலையும் மாவட்ட செயலாளர் மீனவ சமுதாயத்துக்கு கொடுத்ததில்ல. ஆனால் முத முறையாக தமிழக வெற்றி கழகத்தில் திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதி மீனவ சமுதாயத்தை சார்ந்த திரு பிரைட்டர் அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் பதவி தளபதியார் அறிவித்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போது இணை செயலாளர் திரு கோல்டன் அவர்களுக்கு இணை செயலாளர் பதவி கொடுத்துருக்காங்க. துணை செயலாளர் மீனவ சமுதாயத்தை சேர்ந்த பெர்லின்ஷியா அவங்களுக்கு துணை செயலாளர் பதவி கொடுத்துருக்காங்க. அப்புறம் செயற்குழு உறுப்பினர்கள் மீனவ சமுதாயத்தை சேர்ந்த 2 பெண்களுக்கு செயற்குழு உறுப்பினர் பதவி கொடுத்துருக்காங்க. அதனால் தளபதி வந்து எந்த பாகுபாடும் பாரபட்சம் பார்க்காம உண்மையிலே உழைச்சவங்களுக்கு பதவி கொடுத்துருக்காங்க எங்களை பொறுத்த வரைக்கும். ஆனால் சில பேர் வந்து சமுதாய ரீதியாக சில தவறான கருத்துக்கள்லாம் பரப்புகிறாங்க. இதுக்கு வந்து நாங்கள் பகிரங்கமாக கண்டனம் தெரிவிக்கிறோம். அதாவது ஆரம்ப தமிழக வெற்றி கழகம் வெளியே தெரிய ஆரம்பிச்சது திருமதி அஜிதா அக்னல் மாவட்ட பொறுப்பாளர் அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் அவங்க நல்லா வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டு பேசினாங்க, தலைமையில் கூப்பிட்டு பேசினாங்க. நானும் கடந்த 2 வருட காலமாக நானும் வேலை பார்த்துட்டு தான் இருக்கேன். அதனால சொல்கிறேன், அவங்களோட பயணிச்சனால நான் சொல்கிறேன். வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, கூப்பிட்டு பேசினாங்க. கூப்பிட்டு பேசும்போது தலைமையிலேருந்து என்ன சொன்னாங்கன்னா, தூத்துக்குடி மத்தியும் ஓட்டப்படாரமும் நீங்கள் வாங்கிக்கோங்கம்மா அப்படி சொன்னாங்க. சொன்ன உடனே இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை எனக்கு 6 சட்டமன்ற தொகுதியும் வேணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சாங்க. அப்போ அங்கே முடியாத பட்சத்தில் அங்கே ஒரு குளறுபடி வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் பேசலை, தலைமையிலேருந்து எதுவும் பேசலை. அதுக்கப்புறம் அவங்க திரும்ப வந்து கேட்டாங்க. கேட்டதுக்கும் அவங்க எதுவும் ஒன்றும் பதில் சொல்லலை. அதுக்கப்புறம் இப்போது ரொம்ப நாளாக அது நீடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இப்போ நாள் பத்தாது, ரொம்ப சீக்கிரத்தில் இருக்குது அப்படிங்கிறனால இப்போ வந்து மாவட்ட செயலாளர் வந்து தளபதி வந்து திரு எஸ்டிஆர் சாமுவேல் ராஜா அவர்களை மாவட்ட செயலாளர்களை நிரூபிச்சிருக்காங்க, நியமிச்சிருக்காங்க. அவங்க இப்போது அவங்கள வந்து ஒரு கூப்பிட்றாங்க, பேசுகிறதுக்கு கூப்பிட்றாங்க, வாங்க ஒரு இது சொல்கிறாங்க, ஒரு ஐடியா சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம கேட்கணும். இப்போ நேற்று கூட பாருங்கள், ஒரு அரசியல் தலைவரும் கூட பார்க்காம அவங்கள வழியிலேயே காரை மடக்கி அவங்க பேசுனாங்க. பேசுனதுக்கப்புறம் கூட தளபதி உள்ளே போனதுக்கப்புறம் நிர்மல்குமார் சார் அவர்களும் ராஜ்மோகன் சார் அவர்களும் பேச காம்ப்ரமைஸ்க்கு பேச போனாங்க. ஆனால் அவங்க எதுக்குமே சட்டை பண்ணலை. அதனால் அவங்களும் திரும்ப.